தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களை உயர்த்துறதுக்கு, நல்லா கொஞ்சம் உயர்த்துறதுக்கு தேவன் ஆமாம் யாரோ கொண்டனாலும் பயன்படுத்துவார். தேவ தயவு உங்கள் மேலே இருக்குது. அதன் மூலமாக மனித தயவு உங்களுக்கு வந்து சேரும். ஆமேன், ஆமேன். வார்த்தை அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. தேவனே அந்த உணர்வு ஏற்படுத்துகிறார். உங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தேவன் உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு சில மனித தயவை தருவார். அவங்களுக்கு திடீர்னு தோணும், அவங்களே வாண்டடாக ஃபோனை போட்டு பேசுவாங்க. ஆமாம், சப்போர்ட் பண்ணுவாங்க, பண உதவி செய்யலாம், ஆமாம், பதவி உயர்வு செய்யலாம், என்னன்னாலும் செய்யலாம் சார். ஆமேன். விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு தான் கர்த்தர் பேசுகிறேன்னா எடுத்துக்கோங்க. நான் உங்கள் மேலே தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், ஆசையாக சொல்கிறேன், அன்பாக சொல்கிறேன். அப்படி தான் சார் நடக்கும். ஆமேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேவிபோசேத்தை போல ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கலாம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டார் சார். அப்பா மறக்கவே மாட்டார். ஆமேன். அவர் உங்களுக்கு செய்கிற நன்மைகள் பெருசு சார். ஆமேன். ஹல்லேலூயா. ஆமேன். நீங்கள் ஆமாம் உங்கள் ஸ்தானத்திலேருந்து முதல்ல உங்களை உயர்த்துவார். ஆமேன். ஆமாம், உங்களை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வருவார். நீங்கள் இழந்தவைகள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள், நிலங்களை எல்லாம் திருப்பிக் கொள்வீர்கள். ஆமே. ராஜா சாப்பாடு சாப்பிடுங்க சார். ஆமேன். ஆமாம், இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையா அப்படின்றாதீங்க. விருப்பம் இல்லைன்னா போயிருங்க. ஆமாம், விரும்புகிறவங்களுக்கு மட்டும்தான் நான் பிரசங்கம் பண்ணுறேன் சார். மாதம் மாதம் வாடகை கொடுக்க வக்கில்லை, ஆமாம், நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முடியலை, அடுத்தவன் சாப்பிட்றதெல்லாம் வேடிக்கை பார்த்துறதுக்கு பேர் ஆமாம் நாங்கள் கிறிஸ்துவுக்காக. அதுவா? யோசிச்சு பாருங்க சார். ஆமாம், தப்பாக நினச்சிடாங்க. நீங்கள் மீன் கடைக்கு போகிற பழக்கம் யாருக்காவது உண்டா? மீன் கடைக்கு போகிறீங்க, உங்கள் பொருளாதாரத்துக்கு நீங்கள் நூறுரூபாய்க்கு ஒரு முள் மீன் வாங்கலாம், இல்லை இரநூறுவாய்க்கு ஒரு முள் மீன் வாங்கலாம். சரிங்களா? ஒருத்தர் வருவார் சார், அசால்ட்டா அசால்ட்டா ஆமாம் நோட்டை எண்ணி கொடுத்து ஒரு கிலோ போடுப்பா, அதில் அதில் ஒரு கிலோ போடு, அந்த வஞ்சிர மீன். ஆமாம், இங்கே நெய் மீன், உங்கள் ஊரில் வஞ்சிர மீன், ஆமாம் சீலா மீன், இப்படிலாம் சொல்லுவாங்க. எது பெஸ்ட்டு குவாலிட்டியோ சார், ஆமாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, ஆமாம் அதை பார்த்து பக்காவாக வாங்கிட்டு இருப்பார் உங்கள் கண்ணு முன்னாடி. நீங்கள் ஆமாம் கர்த்தருக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி போயிருப்பீங்க அந்த இடத்துல. ஏங்கலைன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆமாம், நீங்கள் ஏங்கலை, உங்கள் பிள்ளை ஏங்குது சார் ஸ்கூலில். உங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற பிள்ளை நல்ல சாப்பாடு சாப்பிடுது, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது உங்கள் பிள்ளைக்கு சாப்பாடே சரியில்லையே, யோசிச்சு பாருங்க. ஆமாம், அது என்ன பாவம் செஞ்சு நீங்கள் தான் கர்த்தருக்காக அப்படின்றீங்க. அந்த பிள்ளை நிலைமை தரித்திரத்துல எல்லாம் போயிட்டுருக்கு. தேவன் அப்படி சொன்னாரா தரித்திரத்தில் இருப்பீங்கன்னு? கிடையாது. அப்படி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க, நம்ப வச்சு காலி பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஆமேன். அதனால நான் தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். ஆமேன். கண்டிப்பாக சார். ஆமேன். ஆமாம், நான் ஏசப்பா ரொம்ப நல்லவர், தாவீதோட நல்லவர் சார். எத்தனை பேர் நம்புறீங்க? கையை தட்டி.
தாவீதை விட ஏசப்பா நல்லவர்னு நம்புறவங்க மட்டும் தாவீதுக்கே அப்படி தோணும்னா, நல்லது செய்யணும்னு தோணும்னா, அவர் நல்லவர் சார், உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாரா? நீங்கள் ஒதுக்கப்பட்டு இருப்பீங்க. அது எப்படி அது எப்படி பிரதர், இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியலையே அப்படின்னா, உங்கள் ஊரில் நல்ல கொஞ்சம் உங்கள் ஊரில் எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் அவர் ஆராதிக்கிறவங்களா இருக்கிறாங்க? ரோமர் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுது சார், யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, வித்தியாசமே இல்லை, எல்லோருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். கையை தட்டி. எப்படி பிரதர் எனக்கு வாழ்க்கையிலெல்லாம் இப்படிப்பட்ட லக்கு அடிக்கும், இப்படிப்பட்ட மிராக்கள் நடக்கும், இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட மிராக்கல்ஸ் நடக்கும் அப்படின்னா, ஆமேன் சொல்லுங்க. அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை நம்பி அவரை கும்பிடுற, அவரை ஆமா அவரிடத்துல வருகிற, ஆமா அவரிடம் எதிர்பார்க்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். ஆமே. அதான் நான் சொன்னேன், உங்க ஊரில் எத்தனை பேர் சார் அவரை தொழுது கொள்கிறாங்க? சாயங்கால நேரத்தில் லைவை வச்சு, ஆமா, ஏசு ராஜா நன்றி, என் ஏசு ராஜா நன்றி, இயேசுவே இயேசுவே அனுதினம் சொல்வேன் நன்றி. நான் பாடின உடனே சம்பந்தமே இல்லாமல் ஏன் நீங்கள் பாடுனீங்க? பைபிள் சொல்லுது, அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஆமேன். ஆமாம், உங்கள் ஊரில் உங்கள் குடும்பத்தில் எத்தனையோ பேர் அவர் அறிஞ்சும் அறியாதவர் போல, தெரிஞ்சும் தெரியாதவர்கள் போல அவரை ஆராதிக்க, அவரை துதிக்க, அவரை மகிமைப்படுத்த, அவரை கனப்படுத்த, அவரை புகழ்ந்து பேச, அவரை உயர்த்தி பேச ஆட்களே இல்லை சார். விருப்பமே இல்லை சார் அவங்களுக்கு. அவங்களுக்கு அது தோன்றதும் இல்லை, தோன்றாதும் செய்கிறதும் இல்லை, அதுக்கு நேரம் இல்லை சார். ஆமாம், ஆனால் உங்களுக்கு அந்த நேரம் கிடைச்சிருக்கு. நீங்கள் அப்படிப்பட்ட நபராக இருக்கிறீங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு நடக்குன்றேன். நமக்கு நடக்கும், எனக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கும். கையை தட்டி உங்களுக்கு எனக்கும் நடக்கும் சார். இப்போ ஒரு வார ஒரு வரியப்படுவோம் சொல்லுங்க. ஏசு ராஜா நன்றி, என் ஏசு ராஜா நன்றி, ஆமென். இயேசுவே இயேசுவே அனுதினம் சொல்வேன் நன்றி. சொல்லுங்க.